அனைவருக்கும் காலை வணக்கங்க. வெண்டைக்காய் செடி வந்து நல்லா பாருங்கள். நம்ம உரங்கள் கொடுத்து 3 நாள் தாங்க ஆகுது. உரங்கள் கொடுத்ததுனால மட்டும் எஃபெக்டிவ் இல்லைங்க. தானாகவே நல்ல வளர்ச்சியோடு வர இந்த கத்திரி செடிகள், வெண்டை செடிகள் நம்ம அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக உரங்களும் கொடுத்துட்டே இருக்கோங்க. நல்ல பக்க கிளைகள் வச்சு நிறைய பிஞ்சுகள் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கத்திரி செடிக்கு, வெண்டை செடிக்கு என்ன பராமரிப்பு நான் கொடுத்துட்ருக்கேன்றதுக்கு தாங்க இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கத்திரி செடிகளுக்கு உரங்கள், திட உரங்கள் பெரிய செடியாக இருந்தால் வாரத்துக்கு ஒரு முறை கொடுங்க. சின்ன செடியாக இருந்தால் 15 நாளைக்கு ஒரு தடவை கொடுங்க. நீர் உரங்கள் வந்து நம்ம வீட்டில் என்னென்ன டிஃபனுக்கு யூஸ் பண்ணுறோமோ அத்தனை தண்ணி இதே தான் எல்லா வீடியோஸிலும் நான் சொல்லிட்டு வரேன். அதில் வந்து கருப்பு உளுந்து கேழ்வரகும் முதலிடங்க. அவங்கள நீங்கள் கொடுத்தாலே போதும், பூச்சி தாக்குதலும் வந்ததில்லை இது வரைக்கும். அதே மாதிரி செடிகளும் நமக்கு நல்ல வளர்ச்சியோடு வந்துட்டு இருந்தாங்க. பூச்சி விரட்டியாக நீம் ஆயிலும் டிஷ்வாஷுமே கொடுங்க, அதுவே நல்ல எஃபெக்டிவாக தான் இருக்குது. நான் இப்போ வெள்ளை மருந்து வாங்கிட்டு வந்து போட்டிருந்தாங்க. அதுவும் வந்து ரிசல்ட் ஓரளவுக்கு கொடுத்துச்சின்னு சொல்கிறத விட வண்டுகள் வந்து நம்ம தோட்டத்தில் இல்லாமல் போயிடுச்சு. சின்ன சின்ன வண்டுகள் திடீர்னு வந்திருந்தாங்க கத்திரி செடியில். அந்த வெள்ளை மருந்து கொடுத்ததுக்கு அந்த வண்டுகளே காணாங்க. அந்த மாவு பூச்சி அந்த அளவுக்கு கண்ட்ரோல் ஆகல. மாவு பூச்சி என்ன தான் நம்ம நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணாலும் என்ன பண்ணாலும் கையில் க்ளீன் பண்ணுற அளவுக்கு எஃபெக்டிவாக இல்லைங்க. அதனால் நீங்களும் அதே மாதிரி கொடுங்க. இப்போ நம்ம கொடுத்த உரங்கள், மழை பெய்யுறதின் நன்மைகள் எல்லாம் சேர்ந்தா மாதிரி நம்ம செடிகளுடைய வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. அறுவடை கொடுத்துட்டே இருக்காங்க. வெண்டைக்காய் டெய்லி வந்து ஒரு 4-5 ஒவ்வொரு செடியில் ஒன்று ஒன்று கொடுத்தா கூட நம்மக்கிட்ட ஒரு 6 செடி இருக்குது, 6 வெண்டைக்காய் கிடச்சிடுறாங்க. இப்போ கொத்து கொத்தாக வைக்கிறாங்க. இது வரைக்கும் ஒன்று ஒன்றா கொடுத்துட்ருந்தாங்க. இன்றைக்கி காலையில் நான் பார்த்தேன். பார்த்தா எல்லா செடியிலும் கொத்து கொத்தாக அப்படியே பிஞ்சுகள் வந்துட்டுருக்காங்க. குட்டி பச்சை மிளகாய் செடி தாங்க, இவ்வளோ தான் சைஸு. அதில் பச்சை மிளகாய் நீட்டு சைஸ் பாருங்கள். இந்த மாதிரி செடிகள் தாங்க ரொம்ப நமக்கு வைக்கணும். என்ன காரணம், இவ்வளோ சின்ன செடியிலேயே பாருங்கள் பூக்களும் பிஞ்சுகளும் எப்படி இருக்காங்க பாருங்கள்.
இது பெரிய பச்சை மிளகா செடிங்க. இதில் நிறைய கொத்து கொத்தாக காய்கள் கொடுத்துட்ருக்காங்க. பக்கத்துலேயே கொஞ்சம் பூச்செடிகள் வேணுங்க. ஏன்னா வண்டுகள் கண்டிப்பாக வர்றதுக்கும் தேனீக்கள் வர்றதுக்கும் பூக்கள் செடி இல்லாமல் நம்ம காய்கறி செடி வைக்கக்கூடாதுங்க. இதெல்லாம் தாங்க இன்றைக்கி பராமரிப்புக்கான டிப்ஸு. இது ஃபஸ்ட்டு முதல் அறுவடைங்க. இந்த மாதிரி வண்டு கடித்து ஓட்டை போடுறதுக்கு தாங்க அந்த வெள்ளை மருந்து யூஸ் ஆச்சு. விதைகளுக்காக விட்டுருக்கேன் இந்த கத்திரிக்காவை. இது கரூர் நீட்டு கத்திரிக்கான்னு சொல்கிறாங்க. ஒரு 2 காய் பறிச்சிட்டாங்க. இது ரெண்டாவது அறுவடைங்க. ஏற்கனவே ஒரு 3 காய் பறிச்சிருந்தேன். இது 2 காய். விதைகளுக்கு ஒரு காய் விட்டு வச்சுருக்கேன் நான். ஹைட்டு ரொம்ப சின்னதுதாங்க. ரொம்ப சீக்கிரத்துலேயே வந்துட்டாங்க. அதிகபட்சம் 3 மாதம் கூட இல்லை, நான் விதைகள் போட்டு அறுவடை எடுத்துட்டேன். வெண்டைக்காய் சைஸும் நல்லா நீட்டு சைஸு. அப்புறம் கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். அடுத்து வர்றதெல்லாம் நல்லா கொத்து வெண்டைக்காவாக வருவாங்க. இவ்வளோ பெரிய சைஸ் இருந்தாலும் பிஞ்சாக தான் இருக்கும். இந்த வெண்டை செடியில் பூச்சி தாக்குதல்னு ஒன்றுமே இல்லைங்க. வெறும் மாவு பூச்சி தான் வரும். அதை நம்ம கையில் பார்த்த உடனே க்ளீன் பண்ணிட்டா செடிகளை காப்பாற்றிடலாங்க. வேறு எந்த பூச்சி தாக்குதலும் வந்து நான் பார்த்ததில்லை என் மாடி தோட்டத்தில். கத்திரி செடியிலையாவது ஒரு மஞ்சள் கலரில் வண்டுகள் வந்தாங்க. ஆனால் வெண்டை செடியில் அது கூட வரல. நம்ம ஆரம்பத்துலேயே எல்லாத்தையும் பார்த்து க்ளீன் பண்ணியாச்சுனாலேங்க நம்ம தோட்டம் பாதுகாப்பான தோட்டமாக அமையும். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.